அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TTF உடைய ரிசல்ட் வந்து பார்த்துடலாம். இந்த கடைசியாக நினச்ச டாஸ்க்கு அதில் வந்து யார் எத்தனை பாயிண்ட் வாங்கியிருக்கா அப்படிங்கிறதே, இறுதியாக வந்து யார் TTF வந்து வின் பண்ணியிருக்கா, இல்லை சௌந்தர்யா என்ன மாஸ் சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தா அந்த மெயினாக பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு எதனால சௌந்தர்யா வந்து மாஸ் சம்பவம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஜாக்லின் வந்து முட்டை தங்கப்புள்ளன்னு ஒருத்தங்க இருக்காங்களா, தங்கப்புள்ள, வைரப்புள்ள, செல்ல புள்ள, அப்படியே உழைச்சி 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 கஷ்டப்பட்டு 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 இருந்தாங்கல்ல அந்த புள்ள தான் அப்படின்னு அதே சொல்லிக்கும். அந்த அம்மா முட்டை, அந்த அம்மா முட்டையாக இருக்கும்போது சௌந்தர்யா வந்து பதினாலு பாயிண்ட் வாங்கியிருக்காங்கல்ல, அதுதான் அதான்டா மாசு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, இப்போ கடைசியாக நடந்த டா ஒம்பதாவது டாஸ்கில் வந்து தீபக் நாலு பாயிண்ட் வாங்கியிருக்காரு, மஞ்சரி வந்து மூணு பாயிண்ட்டு, அதே மாதிரி முத்துக்குமரன் வந்து அஞ்சு பாயிண்ட்டு, ரணவ் வந்து ரெண்டு பாயிண்ட்டு, ரயான் வந்து ஆறு பாயிண்ட்டு, சௌந்தர்யா வந்து ஒரு பாயிண்ட்டு. ரயான் வந்து இருபத்தோரு பாயிண்ட் வாங்கியிருக்கான். வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. முழுமையாக ஹார்ட் ஒர்க் போட்டு முழுமையாக வந்து பண்ணா. ஏன் பண்ணா அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கண்ணியம் பையன் வந்து குருபீசம் பண்ணுவான். அந்த குரூபீசத்தை காரி காரி துப்புவான் ரயான். அது பார்க்குறதுக்கு நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவன் பண்ணுற குரூபீசத்தை அவன் மூஞ்சிக்கு நேராகவே துப்புறது ஒரு ச ஒரு ஒரு தைரியம் வேணும்ல, அது அவனுக்கு இருக்குது. இந்த கண்ணியை சொல்லியிருப்பான், அந்த பெல்லு அந்த ஃபோன் எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து ரயான் சொல்லியிருப்பான், ஃபஸ்ட் நீ குரூப் இல்லாமல் விளாட்றதுக்கு தனியாக விளாட்ற தைரியம் வேணும்னு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவன் பண்ணனால அவனுடைய முகத்திரையும் வந்து கிழிக்கப்பட்டதில்ல. அதனால் பார்க்கும்போது அவன் இருபத்தொரு பாயிண்ட் எடுத்து TTF வந்து தகுதியானவன். இந்த சீட்டிங் வரதெல்லாம் வந்து ஃபேக் நியூஸ், அதெல்லாம் நம்பாதீங்க. அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்துல வந்து கண்ணியனும் மஞ்சரி இருக்கான். ரெண்டு பேரும் பதினாறு பதினாறு பாயிண்ட்டு. இந்த மஞ்சரிக்கு வந்து எப்படி பாயிண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி தெரியும். இந்த கண்ணியன்லாம் அரை பாயிண்ட் ஒரு பாயிண்ட்லாம் விட்டு கொடுத்து அந்த மாதிரி வந்துச்சு. சௌந்தர்யா பாயிண்ட் மட்டும்தான் என்ன தான் சொந்த உழைப்பில் வந்து வாங்கினது. இவங்கள மாதிரி விட்டு கொடுத்து டீமை போட்டு அந்த மாதிரி இல்லாமல் அவங்களாம் வந்து பாலை போடுறாங்க, அடிக்குது வருது, அந்த மாதிரி தான் வந்து வாங்கினது. இதில் வந்து நம்ம சௌந்தர்யாவும் தீபக்கானும் பதினாலு பதினாலு பாயிண்ட்டு, ரணவ் வந்து பதினோரு பாயிண்ட், சௌந்தர்யா வந்து பதினாலு பாயிண்ட் வாங்கியிருக்காங்க. பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் சௌந்தர்யா எத்தனை இடம் அப்படின்னா, முதல் இடம் வந்து ரயானு, ரெண்டாவது ரெண்டு இடம், ரெண்டாவது இடத்துல வந்து ரெண்டு பேர் மஞ்சரி முத்துக்குமரன். சரியா? அப்போ மூணாயிரத்துக்கு வந்து நம்ம தீபக் அண்ணன் சௌந்தர்யா. அப்படி பார்க்கும்போது நம்ம சௌந்தர்யா அவர்கள் வந்து மூணாவது இடம் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ரணவ் வந்து பதினோரு பாயிண்ட் எடுத்து நாலாவது இடத்துல வந்து இருக்கிற மக்களே. வேறு லெவல் மாஸ், பக்கா மாஸ். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.